வடலூரில் டாக்டர் பாபாசாகிப் அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுநல அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கடலூர் மாவட்டம் வடலூர் 4 முனை சந்திப்பு பகுதியில் உள்ள டாக்டர் பாபாசாகிப் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுநல அமைப்பினர் இணைந்து அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்வில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, திராவிட கழகம் மற்றும் வடலூர் பகுதியைச் சேர்ந்த பல்வேறு பொதுநல அமைப்பினர் அனைவரும் ஒன்று திரண்டு அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தினர். மேலும் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நன்னாளில் சமத்துவம், சகோதரத்துவத்தையும் பேணி காக்கவும் அம்பேத்கர் இயற்றிய சட்டத்தை வழிப்படி நடத்தவும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.